Hi viewers, welcome to V.V Creations. இன்று நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஹெல்த்தி ஹார்ட்டுக்கு அது ஆரோக்கியமான இது தேவையான உணவு வகைகள் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஓட்ஸு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கார்லிக்கா பூண்டு இருக்குது பார்த்திங்களா, அதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, ஆளி விதைகள் இருக்குல்ல, அதுதான் நெக்ஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிரேப்ஸ். அந்த கிரேப்ஸ் வந்து ப்ரௌன் க்ரீனாக இருந்தாலும் சரி, பிளாக்காக இருந்தாலும் சரி, அந்த கிரேப்ஸு. நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு ஃப்ரூட் இருக்குல்ல, ஆரஞ்சு பழம், அது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டொமேட்டோ, தக்காளி இருக்குல்ல, அது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆயில். ஆயில் வந்து ஒரு பெர் 15 to 20 ml வரை ரெக்கமெண்டட். நெக்ஸ்ட்டு ஸ்பினாச், கீரை வகைகள். நெக்ஸ்ட்டு வந்து பொமக்ரனேட், மாதுளை இருக்குது பார்த்திங்களா, அதுதான். நெக்ஸ்ட்டு வந்து சீட்ஸ், பாதாம், ஆல் டைப் ஆஃப் சீட்ஸ் கூட எடுத்துக்கலாம், பாதாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது லாங் வீடியோ வேணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.